அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய மாணவர்கள் படிப்பில் கவனம் வருவதில்லை, எழுத பிடிப்பதில்லை. பள்ளிக்கு சென்றாலும் கூட டெய்லியும் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே இருக்காங்க. படிக்க மாட்டேங்கிறாங்க, எழுத மாட்டேங்கிறாங்க, ஒபே பண்ணுறதில்ல ஸ்கூல் சிஸ்டத்தை, எப்போ பார் குறும்பு அதிகமாக பண்ணுறாங்கன்னு. ஏன் மாணவர்களின் இந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றதுன்னா, அந்த மாணவர்களினுடைய அறிவுத்திறன் அந்த நாலேஜ் பாத்துக்குள்ளே அவங்களுக்கு செயல்பாடுக்கு உள்ளே போகாமல் ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ இவங்களை நீங்கள் பெரும்பாலும் கண்டிக்கிறதுனாலையோ தண்டிக்கிறதுனாலையோ இவங்களுக்கு படிப்புங்கிறதும் எழுதுவதும் உள்ளுக்குள்ளே போகாது. இவங்களோட அறிவு பாதையை கண்டறிந்து மறுசீரமைத்தால் மட்டும்தான் இவங்க அடாப்ட் ஆக முடியும். இது நான் சொல்கிறது 4th 5th 6த்துக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு. இது எக்ஸ்ட்ரீம், அதாவது இந்த கட்டத்தை 6th standard cross ஆயிட்டாலே அந்த குழந்தைகளை முறைப்படுத்துவது மிகவும் கடினமான ஒரு செயலாக மாறிவிட்டது. அதனால் உங்கள் குழந்தைகள் 6வது வகுப்புக்குள்ளே படிக்கிறாங்க, பள்ளிக்கு செல்ல பிடிப்பதில்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போகிறாங்க, படிப்பில் ஆர்வம் இல்லை, புக்கே தொட மாட்டேங்கிறாங்க, விளையாட்டில் அதிக ஆர்வம், ஃபோன் அதிகமாக பார்க்குறாங்க, எது சொன்னாலும் கேட்கறதில்ல, சாப்பாடு கொடுத்தா பிடிக்க மாட்டேங்குது, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி இருக்கக்கூடிய சப்பாத்தி, ரொட்டி, இந்த பர்கர், பீஸா இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் பிடிக்குது. நம்ம அன்றாட உணவு சாம்பார், ரசம், இந்த கீரைகள், இது காய்கறிகள் இதெல்லாம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா இந்த குழந்தைகளை ஒரு 6th standard படிக்கிறதுக்குள்ளேயே முறைப்படுத்துவது நல்லது. இதை தாண்டும் பட்சத்தில் குழந்தைகள் சொல்லுவது பெற்றோர்கள் கேட்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். குழந்தைகளை, மாணவர்களை, பெற்றோர்களை, குழந்தைகளையும் மாணவர்களையும் புரிந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய பிரச்சனை பின்னாடி சரியாயிரும் சொல்லி அசால்ட்டாக இருக்காதீங்க. பின்னாடி இது பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். நீங்களே நினைத்தால் கூட மாற்ற முடியாது. இதற்கு நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு மிகவும் அதிகமாக செலவிட வேண்டியதாக இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு சூழலிலுமே மாணவர்களின் சிறு பிரச்சனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிப்பில் தான் ஸ்டார்ட் ஆகும். அவங்களுக்கு படிப்பு கவனம் உள்ளே போகலைங்கிற பட்சத்தில் அவங்களோட பிரச்சனை ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு செயின் லிங்காக தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும். இதனுடைய விளைவு அவங்களுக்கு வாழ்க்கை சிக்கலாக மாறிடுது, சமூக சிக்கலாக மாறிடுது, குடும்ப சிக்கலாக மாறிடுது. இன்றைய பிரச்சனை பின்னாளில் பெரும் சிக்கலை உண்டாக்குது. அதற்கு பெரும் உதாரணங்கள் உங்கள் குடும்ப நபர்களை பாருங்கள். நீங்கள் முன்னாடி எப்படி இருந்தீங்க, இன்றைய தலைமுறை இளம் தலைமுறைகள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். உங்களோட குழந்தைகள் அது மாதிரி சிக்கிக்கொள்ளாமல் இன்டெலிஜென்சியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் குழந்தைகளை முறைப்படுத்துவது மிக மிக அவசியம். அதுவும் சிறு வயதிலேயே முறைப்படுத்துவது மிகவும் எளிதானது, குறைந்த முதலீட்டில் பண்ண முடியும். அதே அந்த குழந்தை 25 வயது ஆகிவிட்டது, மகனோ மகனோ ஆகிட்டாங்க, அப்படின்னா அந்த மகனோ மகளையோ முறைப்படுத்துவதற்கு நீங்கள் முதலீடு அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய திறமைகளை என்ன என்று தெரியாமல் அதிக படிப்பு என்ற பெயரில் படிப்புகளை புகுத்துவதும், படிப்புக்கு அப்பால் என்டர்டெயின்மெண்ட் என்று சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலம் என்று சொல்லக்கூடிய அதர் ஆக்டிவிட்டி கொடுத்தால் இன்டெலிஜென்சி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தகுதியற்ற நபர்களுக்கு புகுத்துவதனுடைய விளைவு இன்று பல மாணவர்கள் உங்களுடைய மகன் மகள் வேலையற்று திருமணம் செய்ய மனமில்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து உங்கள் குழந்தைகளை காப்பாற்ற உளவியல் வழிகாட்டுதல் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். அவர்களுடைய அறிவு பாதையில் எதெல்லாம் தடை, எவையெல்லாம் குறைபாடுகள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து மறுசீரமைக்க தான் உளவியல் வழிகாட்டுதல். இது அறிவுரையோ ஆலோசனையோ கிடையாது, மருந்துகள் கிடையாது. இவர்களுடைய அறிவு பாதையை கண்டறிந்து மறுசீரமைக்கும் பொழுது இவர்களாக இயல்பாக அதுக்கு அடாப்ட் ஆகி தன்னுடைய வாழ்வாதாரத்தை பிற்காலத்தில் உயர்த்தி கொள்ள முடியும். நீங்கள் நினைத்த மகனோ மகளோவாக உருமாற முடியும். இல்லை என்றால் அந்த குழந்தைகள் வழிமாறி செல்வதற்கு பல வழிகள் உள்ளது. புரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களை, உங்கள் குழந்தைகளுக்கு வழிகாட்டுதல் தேவை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மென்டாரிங் தான் அவர்களை உயர்த்தும். ஏனால் உங்களுடைய அறிவுரையும் ஆலோசனையும் என்றும் அவர்களுக்கு பயனளிக்காது. உங்களுடைய ஜென்ரேஷன் வேறு, அவர்களுடைய ஜென்ரேஷன் வேறு. அதனால் மென்டார் என்பது அவர்களுடைய அறிவு பாதையை எது நல்லது கெட்டது என்பதை பகுப்பாய்வு செய்தால் முறைப்படுத்த முடியும், சரிப்படுத்த முடியும். இது முற்றிலும் மருத்துவம் சார்ந்தது தான். இது மருந்து கிடையாது, மறு உந்து. இவர்களுடைய உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் கண்டறிந்து மாற்றியமைக்க மறு உந்து தெரப்பியூட்டிக் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றி அடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் உதவி புரிந்து கொண்டிருக்கின்றது.